சாதாரணமாக சைக்கிள் ஓட்டுறதே கஷ்டம், இப்படி சைக்கிள் ஓட்டுறது ரொம்ப கஷ்டம். எப்படி இருக்கு பாருங்க. இது அப்படியே ஸ்லோ மோஷனில் பார்ப்போம், அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்பீடு கரெக்டாக தெரியும். எப்படிப்பட்ட சாகசம் இல்லைங்களா? சாதாரணமாக சைக்கிள் ஓட்டுறதே கஷ்டம், இப்படி சைக்கிள் ஓட்டுறது ரொம்ப கஷ்டம். எப்படி இருக்கு பாருங்க. இது அப்படியே ஸ்லோ மோஷனில் பார்ப்போம், அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்பீடு கரெக்டாக தெரியும். எப்படிப்பட்ட சாகசம் இல்லைங்களா?